அண்மை செய்தியை பார்க்கிறோம். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் அங்கு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையை அடுத்து செம்பியம் பகுதியில் வீட்டருகே நின்று கொண்டிருந்த போது ஆம்ஸ்ட்ராங் மீது மர்ம நபர்கள் கொலைவெறி தாக்குதலானது நடத்தியுள்ள நிலையில் அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், காவல்துறையினின் விசாரணை எந்த நிலையில் இருக்கு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பகுஜன் சமாஜ் கட்சியினர் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஏற்கனவே பல்வேறு முறை மாநில அளவுல எம்எல்ஏ மற்றும் எம்பி தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட கடந்த 3-4 வருடமாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் பொறுப்புல
கிட்டத்தட்ட கடந்த 3-4 வருடமாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் பொறுப்புல பொறுப்பாற்றி வருகிறார். இந்த நிலையில இன்று அவரது வீட்டருகே செம்பியம் பகுதிக்குட்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அவரது வீட்டருகே நின்று பேசிக் கொண்டிருக்கையில அங்கு இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் 6 பேர் வாகனம் மூலமாக வந்து அவரை சரமாரியாக அரிவாளினால வெட்டி கொலை செய்திருக்கின்றனர். சிகிச்சைக்காக உடனடியாக அவர் அங்கிருந்து கிரீம்ஸ் ரோடில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவர் சிகிச்சை பலனின்றி இந்த இடத்துல உயிரிழந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவரது உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. மேலும் அவர்கள் நேரடியாக அந்த உடலை பெற்றுக்கொண்டு நேரடியாக சென்று அரசு மருத்துவமனையில அவரது உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது உடல் உறவினர்களுக்கு ஒப்படைக்கப்பட இருக்கிறது. இந்த அப்போலோ மருத்துவமனையை பொறுத்தவரையில மொத்தமாக ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது. அதிகப்படியான காவல்துறையினர், உயர் அதிகாரிகள் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கட்சியின் மாநில தலைவர் இந்த இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஒரு பதட்டமான சூழல் காரணமாக காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அடுத்ததாக அவரது உடல் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மார்ச்சரிக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அவரது வீடு அமைந்திருக்கக்கூடிய செம்பியம் பகுதிக்கு அருகே அவர் நின்று கொண்டிருக்கையில் திடீரென வாகனங்களில் வந்த அவர்கள் 6 நபர்கள் அரிவாளால் வெட்டியிருக்கின்றனர். அவருடன் இருந்த 2 நபர்களுக்கும் அரிவாள் வெட்டு விழப்பட்டிருக்கிறது. அவர்களும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அப்போலோ மருத்துவமனை விரைந்திருக்கக்கூடிய அவரது கட்சி தொண்டர்கள் அழுதவாறு உள்ளே செல்வதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் உடனடியாக தற்போது மருத்துவமனை வளாகத்திற்கு வந்திருக்கிறார். அவரும் கூட கண்களில் கண்ணீர் சிந்தியபடியே உள்ளே சென்ற காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. காவல்துறையை பொறுத்தவரையில உடனடியாக அந்த 6 நபர்கள் எந்த வாகனத்தில் வந்தனர், எந்த வழியாக வந்தனர் என அருகாமையில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். உடனடியாக அடுத்த கட்டமான விசாரணை என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரது உடல் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்ட இடத்திலேயே அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து போலீஸ் ஃபார்மாலிட்டிஸுக்காக அந்த போஸ்ட்மார்ட்டம் என்பது வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் மருத்துவமனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். அசம்பாவித சூழல்கள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு ஏதுவாக காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அதிக அளவில் இங்கே இந்த பதட்டமான சூழலை தணிப்பதற்காக காவல்துறையினரும் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர்.
மணிகண்டன், 2 பேருக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. அவர்களுடைய நிலவரம் என்னவாக இருக்கிறது? காவல்துறையினரின் அடுத்த கட்ட விசாரணை எங்கிருந்து தொடங்கி இருக்கிறது?
நிச்சயமாக இந்த காவல்துறையின் விசாரணையை பொறுத்தவரையில் அவருக்கு அரிவாள் வெட்டி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி தொடங்கி அந்த பகுதி முழுவதுமாக இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றக்கூடிய பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த சிசிடிவி காட்சிகளுடைய கைப்பற்றக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் மொத்தமாக எந்தெந்த இடங்கள்ல எத்தனை பேர் எப்போ இரு சக்கர வாகனங்கள் வந்தாரா அல்லது 4 சக்கர வாகனத்தில் வந்துட்டு இருந்தா என்பது போன்ற காட்சிகள் மூலமாக விசாரணை என்பது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த விசாரணையை பொறுத்தவரையில் 6 பேர் வந்து அரிவாள் வெட்டு ஏற்பட்டிருப்பது, அதன் மூலமாக தான் இந்த கொலை நடந்திருப்பது, படுகொலை நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 6 நபர்கள் யார், அந்த மர்ம நபர்கள் யார் என்பதை தான் விசாரித்து வருகின்றனர். மற்றபடி அடுத்த 2 நபர்கள், அதாவது அவர் அருகாமையில் நின்று கொண்டிருந்த 2 நபர்களும் அந்த அரிவாள் வெட்டு நடக்கும்போது தடுக்க முற்பட்ட அந்த 2 நபர்களுக்குமே கூட தடுத்ததற்காக அந்த அரிவாள் வெட்டு என்பது நடைபெற்றிருக்கிறது. அவர்களும் இதே சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்த நிலையில தற்போது இந்த இடத்துல காவல்துறை உயர் அதிகாரிகள் உட்பட பாதுகாப்பு பணி என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையை சுற்றியும் தொண்டர்கள் அதிக அளவில் குவிவதற்கான வாய்ப்பு இருப்பதனால ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது.
மணிகண்டன், கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்படுவதை பார்க்க முடிகிறது. போலீஸ் பாதுகாப்பு எந்த நிலையில இருக்கு, விவரங்கள் என்ன?
போலீஸ் பாதுகாப்பை பொறுத்தவரையில டிசி நேரடியாக மருத்துவமனைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கு. டிசி தலைமையில் அதே போல ஜேசி, அசிஸ்டன்ட் கமிஷனர்கள் 2 நபர்கள், இன்ஸ்பெக்டர் என 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இப்போது மருத்துவமனை வளாகத்திற்கு வெளியே இருக்கின்றனர். அதே போல மேலும் கூடுதலாக காவல்துறையினரை வரவழைக்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு தேசிய கட்சி என்பதால் அந்த கட்சியின் மாநில தலைவர் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருப்பதால் தமிழ்நாடு முழுவதும் இருந்த அதிக அளவிலான தொண்டர்கள் இந்த மருத்துவமனை வளாகத்தில், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிக அளவில் இந்த மருத்துவமனை வளாகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றனர். வரக்கூடிய அனைவருமே அழுது புலம்பியபடியும் கண்ணீருடனும் வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திரைப்பிரபலங்களான இயக்குனர் ரஞ்சித்தும் அதே போல சண்டை பயிற்சியாளர் தீனா ஆகியோர் உடனடியாக அழுதவாறே ஓடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து வெட்டு வாங்கியிருக்கக்கூடிய அந்த 2 கட்சி நிர்வாகிகளும் அவர்களுக்கான சிகிச்சையும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவரது கொலை என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த அவரது உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறைக்கு வெளியே அவரது தொண்டர்கள் நின்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கொலை உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகாக அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மார்ச்சுரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அவரது உடல் என்பது கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதற்கான அந்த ஃபார்மாலிட்டிஸ் தற்போது நடைபெற்று வருகிறது. காவல்துறையினரும் அதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். 6 பேர் கொண்ட கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். வீட்டின் அருகே ஆம்ஸ்ட்ராங்குடன் நின்றிருந்த மேலும் 2 பேருக்கும் அரிவாள் வெட்டானது விழுந்திருக்கிறது. இந்நிலையில் தற்போது போலீசார் தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் 6 மர்ம நபர்களை போலீசார் தற்போது தேடி வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அப்போலோ மருத்துவமனை முன்பும் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது.